தியலும ஆற்றிலே நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இளைஞர் ஒருவரை வெளிநாட்டு பெண் காப்பாற்றிய சம்பவம் தொடர்பான காணொளி வெளியாகி பெரும் பாராட்டை பெற்றிருக்கின்றது. என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். தியலும ஆற்றிலே இளைஞர்கள் சிலர் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் வெளிநாட்டு நபர்களும் சிலர் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வெளிநாட்டு பெண் ஒருவர் ஆற்றுக்குள் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றார். அது காணொலியாக பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் திடீரென அருகில் குளித்துக் கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி இருக்கின்றார். இதனை அவதானித்த அந்த வெளிநாட்டு பெண் உடனடியாக நீருக்குள் மூழ்கி அந்த இளைஞனை தூக்கி கொண்டு மேலே வந்து ஏனைய இளைஞர்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார். அனைவருமே பதட்டத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்ற போது அந்த இளைஞனை அந்த வெளிநாட்டு பெண் காப்பாற்றி இருக்கின்றார். குறித்த வெளிநாட்டு பெண் சிங்கப்பெண் என்று பலரும் பாராட்டி வருகின்றார்கள். இது தொடர்பான காணொளி தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அனைவரும் அந்த வெளிநாட்டு பெண்ணை பாராட்டி வருகின்றார்கள். இன்று உங்களுக்கு தெரியும், நீர்நிலைகளில் குளிக்க சென்று ஆற்றில் அடித்துச் செல்லப்படுவதோ அல்லது கடல் அலையில் அடித்துச் செல்லப்படுவதோ இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இளைஞர்கள், யுவதிகள் என்று இவ்வாறு பலர் நீர்த்தேக்கங்களில் குளிக்க சென்று உயிரிழக்கின்ற சம்பவங்கள் தொடர்பான செய்திகளை நாங்கள் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். முடிந்தவரை பாதுகாப்பற்ற நீர்நிலைகளில் யாருமே நீராட வேண்டாம் என்று கூறினாலும் அதை யாருமே கேட்பதாகவில்லை. அதனை தாண்டி பலர் இவ்வாறு ஆபத்தான வேலைகளிலே ஈடுபடுகின்றார்கள். முக்கியமாக மாணவர்கள் மேலதிக வகுப்புக்கு செல்கின்றோம் என்று கூறிவிட்டு வீட்டுக்கு தெரியாமல் கடலில் குளிக்கச் செல்வதும் ஆற்றுக்கு குளிக்கச் செல்வதும் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இன்னும் பலர் படகு எடுத்துக்கொண்டு சென்று நடு ஆற்றிலோ அல்லது கடலிலோ விட்டுவிட்டு அங்கிருந்து மதுபானம் அருந்திவிட்டு பின்னர் மது போதையில் விழுகின்ற சம்பவம் தொடர்பாகவும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தது. எனவே இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவதானமாக உங்களது பொழுதுபோக்குகள் இருக்க வேண்டும். உங்களது இப்படியான வேலைகள் உங்கள் உயிரையே இல்லாமல் செய்திடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிலையில் அந்த வெளிநாட்டு பெண் இளைஞனை காப்பாற்றிய காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம்.
Why?
Thank you. Thank you. Sorry, nobody said. Okay, okay. Oh man.
No, he was pulling me down. Oh God.
Thank you, thank you. Sorry, I could not, could not stand for this.
Oh God. Yes, I'm good, I'm good, I'm good. It's just that he was pulling me down. I just saved someone's life. <laughs> Someone was drowning. Oh. Ah.
Just went. I was like, where's this guy? It's dark, you know. And I, I, I saw.